ஆண்டவர் இயேசுவில் எனக்கு அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வு வழியாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் தூய ஜான் கிறிசோஸ்தம் ஆயர் மறைவல்லுநருடைய விழாவை கொண்டாடுகிற இந்த நாளிலே நமக்கு பதிலுரை பாடலாக தரப்பட்டிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் நூற்று பதிமூன்று. இது ஆண்டவர் பெயர் இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்த்த பெறுவதாக என்கின்ற பதிலுரையோடு தொடங்குகிறது. இந்த திருப்பாடலானது ஒன்பது இறைவசனங்களை கொண்டதாக இருக்கிறது. நூற்று பதிமூன்று முதல் நூற்று பதினெட்டு வரையிலான ஆறு திருப்பாடல்கள் ஹலல், அதாவது புகழ்ச்சி திருப்பாடல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த ஹல்லல் என்கின்ற வார்த்தையிலிருந்தான் ஹல்லேலூயா என்கின்ற எபிரேய வார்த்தையும் வருகிறது. இறைவனுடைய கருணையை புகழ்ந்து பாடுகின்ற பாடல்கள் இந்த ஆறும். இந்த திருப்பாடல்கள் பொதுவாக இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய மூன்று முக்கியமான விழாக்களாகிய பாஸ்கு விழா, பெந்தகோஸ்து விழா மற்றும் கூடார திருவிழா ஆகிய திருவிழா நாட்களிலே எருசலேம் தேவாலயத்திலே கூடி வந்து வழிபாடு நடத்துகின்ற போது இறைவனை புகழ்ந்து பாடுகின்ற பாடல்கள். இந்த பாடலுடைய துவக்கமானது இறைவன் எகிப்திலே அவர்களுக்கு செய்த நன்மைகளை நினைந்து வாழ்த்தி போற்றுவதாக அமையும். எனவே இவை எகிப்திய புகழ்ச்சி பாடல்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. அவருடைய வீடுகளிலே உணவு உண்ண கூடி வருகின்ற போது உணவுக்கு முன்னாலே இறைவனை புகழ்ந்து பாடுகின்ற பாடல்களாகவும் இந்த பாடல்கள் அமைந்திருந்தன. இந்த பாடல்களோடு இணைந்து திருப்பாடல் நூற்று இருபதிலிருந்து நூற்று முப்பத்து ஆறு வரையிலான அந்த திருப்பாடல்களும் கூட பெரும் புகழ்ச்சி பாடல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. எனவே இந்த பாடல்கள் எல்லோமே இறைவனுடைய கருணையை நினைந்து மகிழ்ந்து இறைவனுக்கு நன்றி கூறி இறைவனை போற்றி பாடுகின்ற பாடல்களாக அமையும். ஆண்டவர் இயேசு கடைசி ராவுணவிலே அப்பத்தை எடுத்து இறைவனை புகழ்ந்து பாடி அதை பிட்டு என்கின்ற வார்த்தையை நாம் நற்செய்தியிலே வாசிக்கின்ற போது, ஒருவேளை ஆண்டவர் இயேசு இந்த பெரும் புகழ் பாடல்களில் ஒன்றாகிய திருப்பாடல் நூற்று முப்பத்து ஆறினையோ அல்லது இந்த ஹல்லல் புகழ்ச்சி பாடல்களில் ஒன்றாகிய நூற்று பதினாறையோ அல்லது நூற்று பதினெட்டையோ அவர் பாடியிருக்கலாம் என்று விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். எனவே ஆண்டவர் இயேசுக்கே தெரிந்த அவர் பாடிய பயன்படுத்திய திருப்பாடல்களில் ஒன்று இன்று நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடல் ஒன்பது இறை வார்த்தைகளை கொண்டிருக்கிறது. அதிலே முதல் மூன்று இறை வார்த்தைகள் இறைவனை புகழுவதாக அமைகின்றன. அடுத்த மூன்று இறை வார்த்தைகள் இறைவன் எல்லாவற்றுக்கும் எல்லாருக்கும் மேலாக உயர்ந்து இருக்கிறார், அவருக்கு நிகரானவர் யாரும் இல்லை என்கின்ற இறைவனுடைய உயர்ந்த நிலையை பேசுகிறது.
இறுதியாக அமைகின்ற மூன்று வசனங்கள், இறைவன் உயரத்தில் இருந்தாலும் அவர் குனிந்து ஏழைகளை எளியவரை உற்று நோக்குகிறார், அவர்களுக்கு இரக்கம் காட்டுகிறார், அவருக்கு கருணை காட்டுகிறார் என்கின்ற செய்தியை நமக்கு தருகிறது. எனவே இது இறைவனின் மாட்சியை நமக்கு உணர்த்துகின்ற திருப்பாடல்களாக அமைகின்றன. திருவிழாக்களை கொண்டாடுகிற காலத்திலே ஆண்டவரின் ஊழியர்களே என்று இந்த திருப்பாடல் துவங்குகின்ற போது குருக்கள், லேவியர்கள், ஆலயத்திலே கூடியிருக்கின்ற இறை மக்கள் எல்லோரையும் ஒன்றாக வரும்படி அழைத்து அவர்கள் அனைவரும் இறைவனை புகழ்ந்து பாட வேண்டும் என்கின்ற அழைப்பை இந்த திருப்பாடல் கொடுக்கிறது. இறைவனை இன்றும் என்றும் எக்காலத்திலும் பாட வேண்டும். கீழ்த்திசை மேற்திசை என்று உலகம் முழுவதும் இறைவனுடைய புகழ்ச்சியை நாம் ஆர்ப்பரித்து பாட வேண்டும் என்கின்ற அழைப்பை இது கொடுக்கிறது. இறைவனுடைய நிகரில்லாத உயர்ந்த நிலையை பேசுகின்ற இந்த திருப்பாடலின் ஆசிரியர் இறைவன் எல்லாவற்றுக்கும் மேலாக, வானங்களுக்கு மேலாக உயர்ந்திருக்கிறார் என்று சொல்லுகின்ற போது அவர் உயர்ந்திருந்தாலும் குனிந்து அவர் கீழே பார்க்கிறார் என்கின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். இறைவன் குனிந்து கீழே பார்க்கிறார் என்பது இரக்கத்தோடு அவர் மக்களை உற்று நோக்குவதை, அவருடைய துன்பங்களை வேதனைகளை அவர் கனிவோடு இரக்கத்தோடு பார்ப்பதை நமக்கு உணர்த்துகிறது. இந்த பகுதியை நாம் வாசிக்கின்ற போது விடுதலை பயண புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழு முதல் ஒன்பது முடிய உள்ள இறைவார்த்தைகளை நாம் நினைத்து பார்ப்பது பொருத்தமாக இருக்கும். எரிகிற முட்புதரிலே மோசேவுக்கு தோன்றுகின்ற இறைவன், எகிப்திலே என் மக்கள் படுகிற வேதனைகளை என் கண்களால் நான் கண்டேன், அவர்களின் கூக்குரல் என் காதுகளுக்கு எட்டியது, அவருடைய அழுகுரலை என் காதுகளால் நானே கேட்டேன், எனவே அவர்களை விடுவிக்க நான் இறங்கி வந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இறைவன் நாம் துன்புறுகின்ற போது, வேதனைப்படுகின்ற போது, அழுகிற போது, கண்ணீர் விடுகின்ற போது, கவலைப்படுகின்ற போது, நாம் வேதனையிலே உழன்று தவிக்கின்ற போது வெறுமனே வேடிக்கை பார்க்கிற இறைவன் அல்ல. நாம் வேதனைப்படுகின்ற போது நமது கண்ணீரை துடைப்பதற்காக, நமது அழுகையிலே நம்மை அரவணைத்துக் கொள்வதற்காக, நாம் வேதனைகளில் மூழ்கி போகிற போது நம்மை தேற்றுவதற்காக, வேதனையிலிருந்து நம்மை விடுவிப்பதற்காக இறங்கி வருகிற இறைவனாக இருக்கிறார். நம்மை அரவணைத்துக் கொள்ளுகிறார், நம்மை அன்பு செய்கிறார், நம்மை காத்து கொள்ளுகிறார், தனது தோள்களிலே நம்மை சாய்த்து கொள்ளுகிறார். இறைவன் அன்பு நிறைந்தவர், இரக்கம் கொண்டவர், கனிவு நிறைந்தவர் என்கின்ற அழகான உண்மையை விளக்குகிற இந்த திருப்பாடல் நமது வாழ்வுக்கு மிக பொருத்தமான ஒரு பாடல். நம்முடைய வாழ்வின் துன்பங்கள், வேதனைகள், கவலைகள், கண்ணீர்கள் அனைத்தையும் இறைவன் கண்டுகொள்ளாமல் இருப்பவர் அல்ல. பல வேளைகளிலே அப்படி நாம் நினைத்துக் கொள்ளலாம், ஆண்டவரின் குரலை கேட்கவில்லை, என்னுடைய ஜெபத்தை கேட்கவில்லை என்று. ஆனால் ஆண்டவர் எப்போதும் விண்ணகத்திலிருந்து நம் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்திலே உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். இரக்கத்தோடும் கனிவோடும் கருணையோடும் நம்மை பார்க்கிற ஆண்டவர் நமது அழுகையிலிருந்து, வேதனையிலிருந்து, கண்ணீரிலிருந்து நம்மை கைதூக்கி விடுவதற்கு இறங்கி வருகிறார், நம்மை அரவணைத்துக் கொள்கிறார். இந்த நம்பிக்கையோடு நாம் இப்போது கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த புதிய நாளுக்காகவும் இந்த நேரத்துக்காகவும் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளை உமது இறை வார்த்தையை கேட்கின்ற ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் பல வேளைகளிலே கண்ணீரோடும் வேதனையோடும் தவிக்கின்ற போது நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்களை தேற்றுகிறீர், எங்களுக்கு ஆறுதல் தருகிறீர் என்பதை நாங்கள் முழு மனதோடு நம்பவும் ஏற்றுக்கொள்ளவும் உமது அரவணைப்பையும் அன்பையும் இரக்கத்தையும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் சுவைக்கவும் எங்களுக்கு அருள் தருவீராக. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.